எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிட மூன்றாம் நட்சத்திரத்தில் பெயர்ச்சி நடக்கிறது. மகரத்தை பொறுத்த மட்டில் இந்த குரு பெயர்ச்சி ஆறில் மறைகிறது. சேமிப்பு நோய்களுக்காகவும் உடல் பிணியை தீர்த்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைக்காகவும் செலவிடக்கூடிய நிலைகள் உருவாகும். இதை நேர்விதமாக சொல்லணும் அப்படின்னா, நாட்பட்ட நோய்கள் படிப்படியாக குணமாகும், அதற்காக கொஞ்சம் செலவாகும் என்பதை தான் நான் அப்படி சொல்கிறேன். ஆகவே நோய் தீரும். அதுபோல சுயநலத்திற்காக பழகியவர்கள் தானாக விலகிச் செல்வார்கள். குடும்ப தேவைகளுக்காக வாங்கிய கடன்கள் அடைபடும். பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பார்வை பத்தில் பதிகிறது. கர்மஸ்தானம் குரு பார்வை பெறுகிறது. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி வேகமெடுக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குடைச்சல்கள் தீரும். ஏழாம் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் பதிகிறது. செலவு சுப செலவாகும். குறிப்பாக சொல்லணும்னா உபயோகமான செலவாக இருக்கும். சொந்த அலுவல் காரணமாக அல்ல அல்லது உத்தியோகத்தினுடைய அலுவல் ரீதியான காரணங்களுக்காக இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். ஒன்பதாம் இடத்து பார்வை இரண்டில் பதிகிறது. நிம்மதி இல்லாமல் இருந்த குடும்பம் அமைதியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறும். பேசாமல் இல்லை ஏதாவது ஒரு சிக்கல் ஒரு காரணமாக ஒரு சண்டை சச்சரவுகளால் பிரிந்த உறவுகள் ஒன்றிணையும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் ஆதரவற்றோர்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகளை செய்து வாருங்கள். அது குருவினுடைய அந்த அனுகிரகத்தை மேலும் பலப்படுத்தும். நன்றி.